ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி மாட்டாத வரை பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல் கண்டிப்பாக யாருக்குமே பிடிக்காது. அந்தளவுக்கு தான் இவங்க பண்ணுற விஷயங்கள் இருக்குது. கூடிய சீக்கிரமே ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனா மேலே வந்து பழைய தூக்கி போடுறாங்க நம்ம விஜயா. மீனா தான் வந்து அந்த பணத்தை எடுத்திருப்பா, அந்த பணத்துக்கு முத்து மீனா தான் பொறுப்பேற்கணும் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. இதை வந்து அண்ணாமலை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ மீனா மேலே உள்ள வன்மத்தில் வந்து நீ இப்படி பண்ணுற, முத்து மீனா வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி நீ ஆல்ரெடி நீ பிளான் போட்ட, அந்த பிளான் நடக்கலை அப்படின்னோடனே நீ புதுசாக ஒரு பிளானை தூக்கிட்டு வர்றியா அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை கேட்குறாரு. இதற்கு என்ன பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு தெரியல. ஏன்னா விஜயா வந்து இப்படி ஒரு விஷயத்தை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கவே இல்லை. அந்த மாதிரி இருந்தது அண்ணாமலை கேட்ட கேள்வி. ஏன் அப்படின்னா இது ஒரு லாஜிக்கான கேள்வி. ஏற்கனவே நீ ஒரு பிரச்சனையில் முத்து மீனா வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்ன, ஆனால் அது நடக்கலை அப்படின்றோனையும் நீ புதுசாக ஒரு பிரச்சனையை உள்ளே கொண்டு வர்ற அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறார் அப்படின்றது நியாயமான ஒரு கேள்வி. ஏன்னா பார்க்குற எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். விஜயா வந்து அவங்களோட சொந்த பணம் காணும் அப்படின்றது தான் அவங்களோட ஒரு குற்றச்சாட்டு. ஸோ அதை வந்து நேரடியாக சொல்ல முடியல அப்படின்றதுனால அவங்க சுற்றி வளைச்சி இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. அது வந்து வேற மாதிரி போய் முடிஞ்சிருச்சு. ஸோ விஜயாவுக்கு ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஏன் வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அழுகவே செஞ்சுட்டாங்க. அவங்க வந்து மாடியில் அழுதுகிட்டு முத்துக்கிட்ட நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் பூ கொடுக்கறதுக்காக தான் போனேன், நாளைக்கு வந்து இவங்க இப்படி ஒரு பதில் பழியை வந்து என் மேலே சுமத்துனாங்க அப்படின்னா என்னை யாருமே பூ கொடுக்க வந்து கூப்பிட மாட்டாங்க, நான் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க போல ஆண்டி அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பார்த்தா அது சரியான விஷயம். நாளைக்கு இவங்க வந்து ஒரு திருட்டு பழி சுமத்திட்டாங்க, இவங்க ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, பூ கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இவளை வீட்டுக்குள்ளே விட்டால் திருடிட்டு போயிடுவா அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா? ஸோ கண்டிப்பாக நினைப்பாங்க. ஸோ மீனா பக்கம் ஒரு நியாயம் இருக்குது, விஜயா செய்கிறது தப்பு அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிறாரு. ஸோ புரிஞ்சுக்கிட்டு நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பிரச்சனை எங்கே இருந்து ஆரம்பிச்சது அப்படியோ அங்கே போய் நம்ம விசாரிச்சோம்னா கண்டிப்பாக நமக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே நான் போய் பார்வதி ஆண்டியை பார்க்குறேன், பார்த்து என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே முத்து சொன்னது ஒரு சூப்பரான விஷயம். ஸோ விடியுது, விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பார்வதியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்வதிட்ட கேட்குறாங்க, அந்த பணம் எப்படி காணாமல் போச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்தது? ஏன்னா போலீஸ்காரங்களும் அதே மாநில தான் விசாரிப்பாங்க. அந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்தது, யார் உங்களுக்கு அனுப்புனா அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்களும் அதே கேள்வியை தான் கேட்பாங்க. முத்துவும் அதே கேள்வியை தான் கேட்குறாரு. அந்த பணம் உங்களுக்கு எப்படி ஆண்டி வந்தது? 2 லட்ச ரூபா அப்படின்றது ஒரு சாதாரண அமௌண்ட் கிடையாது, ஒரு பெரிய அமௌண்ட். உங்கள் பையன் உங்களுக்கு அனுப்புனதாகவே இருக்கட்டும், நீங்கள் எதற்காக அந்த பணத்தை பேங்க்கில் போடாமல் உங்கள் கையிலேயே வச்சுருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நார்மலாக யாருக்கா இருந்தாலும் தோன்ற கேள்வியை தான் நம்ம முத்து கேட்குறாரு. இப்படி முத்துவோட கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியாமல் பார்வதி ஆரம்பத்தில் குழம்பி போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம உண்மையை மறைக்கிறது எந்த வகையிலும் அது சரியாக இருக்காது.
அது நாளைக்கு நமக்கே பிரச்சனை ஏற்படுத்திடும் அப்படின்ற பயத்தில் பார்வதி வந்து உண்மையை சொல்கிறாங்க. இல்லை முத்து, அது வந்து என்னோட பணம் கிடையாது அப்படின்ற உண்மையை சொல்கிறாங்க. இப்போ முத்துக்கு அதிர்ச்சி, உங்களோட பணம் கிடையாது அப்படின்னா அது யாரோட பணம் அப்படின்றத முத்து கேட்குறாரு. அதற்கு பார்வதி இருந்துக்கிட்டு அந்த பணம் வந்து விஜயாவோட பணம் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது விஜயாவோட பணமா? எங்கள் அம்மா உங்ககிட்ட எதற்காக 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வச்சாங்க? எங்கள் அம்மாவுக்கு ஏது முதல்ல அந்த 2 லட்ச ரூபா பணம் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி இதுக்கு மேலே வந்து நம்ம உண்மையை மறைக்கிறது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இல்லைப்பா, இந்த பணம் வந்து விஜயாவோட பணம் தான். அந்த பணம் எப்படி வந்தது அப்படின்னா நம்ம சத்யா இருக்கார் இல்லையா, சத்யாவோட கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக வக்கீல் வந்து அந்த 2 லட்ச ரூபா பணத்தை வந்து விஜயாவுக்கு வந்து கொடுத்தாங்க. பணத்தை வாங்கிட்டு தான் விஜயா அந்த கேஸை வாபஸ் வாங்கினா அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை சொல்கிறாரு நம்ம பார்வதி. இதை கேட்டு முத்துவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா முத்து வந்து இப்படி இதற்காக வந்து கேஸை வாபஸ் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா விஜயா வந்து ரொம்ப ஒரு பெரிய இது மாதிரி பேசினாங்க, அவனோட படிப்பு பாதிக்கப்படும், இந்த குடும்பத்தோட மானம் போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. சம்மந்தியெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்றதுக்காக தான் நான் இந்த கேஸையே வாபஸ் வாங்கினேன் அப்படின்லாம் பேசினவங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு தான் இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு வந்து பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. முத்து என்ன விஷயமா அந்த வீட்டுக்கு போனாரோ அதை மறந்து அவருக்கு ஒரு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ அதை மட்டும் கேதர் பண்ணிக்கிட்டாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா முத்து வந்து இந்த பணம் இங்கே எப்படி வந்தது அப்போ அப்படின்லாம் கேள்வி கேட்குறதெல்லாம் சரியான கேள்வி. பட் அந்த பணத்தை மீனா தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி விஜயா ஸ்ட்ராங்காக சொல்கிறதுக்கான காரணம் என்ன? சரி, வேற யாராவது இந்த வீட்டுக்குள்ளே வந்தாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு லாஜிக்கான கொஸ்டினை கேட்டிருக்கணும். ஏன்னா பணம் காணாமல் போனது உங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஓகே, இதற்கு முன்னாடி பணம் இருந்ததா இல்லையான்னு நீங்கள் பார்த்தீங்களா? ஏன்னா அப்படி ஒரு வேளை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தான் காணாமல் போச்சு அப்படின்றத உங்களால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி நீங்கள் பார்க்கல அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் செக் பண்ணியிருக்கிறீங்க பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதனால இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கே தவிர இன்னைக்கு பணம் காணாமல் போகலை அப்படின்றத உறுதியாக சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் முத்து கேள்வி கேட்டிருந்திருக்கணும். சரி, இந்த பணம் இருந்த விஷயம் வேற யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றது ஒரு லாஜிக்கான கேள்வி. விஜயாவுக்கு தெரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு தெரியும், இவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். அப்போ மூணாவதா வேற யாருக்கும் தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் பார்வதி வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. ஆமாம், மூணாவதா ஒரு ஆளுக்கு தெரியும், ரோகிணிக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்ற உண்மை வெளியே வந்ததுனாலே போதும் முத்துவோட சந்தேகம் வந்து ரோகிணி மேலே திரும்பிடும். ஸோ முத்து ஏன் அந்த ஒரு கேள்வியை கேட்கல அப்படின்றது தான் புரியலை. பணம் இங்கே இருந்தது யாருக்கெல்லாம் தெரியும், பணம் காணாமல் போச்சு, திருட்டு போயிருக்கு அப்படின்றது உண்மையா? உண்மை. அப்போ அந்த பணத்தை யாரோ எடுத்திருக்கிறாங்க, அது மீனாவா இருக்கிறதுக்கு சான்சஸே கிடையாது. ஏன்னா மீனா அப்படி கேரக்டர் கிடையாது அப்படின்றது முத்துவுக்கு நல்லா தெரியும். அப்போ முத்து வந்து இன்னும் எக்ஸஸாக கேள்விகளை வந்து கேட்டிருந்திருக்கணும். இந்த பணம் எப்படி காணாமல் போச்சு, இந்த பணம் இருக்கிற விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த விஷயத்துலேயே ரோகிணி மாட்டலை அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா எப்படா நீங்கள் மாட்டுவீங்க? ஸோ Siragadikka Aasai அப்படின்றதுக்கு பதில் ரோகிணி மேலே ஆசை அப்படின்னு சொல்லி வச்சிருந்தா கூட நம்ம திருப்தியாக இருந்திருப்போம். ஏன்னா ரோகிணி மாட்டவே மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன தப்பு பண்ணாலும் ரோகிணி மாட்டவே மாட்டிக்கிறாங்க.
அதுதாங்க நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா தப்பு பண்ணுறவங்க என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் மாட்டுவாங்க அப்படின்றது தான் இயற்கை. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பயுமே மாட்டலை அப்படின்னா நம்மளாலே அதை வந்து ஏற்றுக்க முடியாது, அதை சகிச்சிக்க முடியாது. கொஞ்சமாவது இந்த விஷயங்கள்லாம் மாறணும். ஏன்னா அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து எதுவுமே வெளியே வர மாட்டேங்குது. என்ன தப்பு பண்ணாலும் அவங்க மட்டும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது தான் நமக்கே வந்து இந்த சீரியல் மேலே ஒரு சின்ன இருட்டடிப்பு வருது. அது போக பார்த்தீங்கன்னா என்னடா அது எப்படினாலும் ரோகிணி மாட்ட மாட்டா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸ் ஆயிருது. அப்போ என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா என்ன நடந்தால் என்னப்பா ரோகிணி மாட்ட போகிறது கிடையாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்மளே வந்துட்டோம். ஸோ அதே விஷயத்தை ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக பண்ணி பண்ணி நமக்கே மைண்ட் செட்டில் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சம்பவம் நடந்தால் ரோகிணி அதில் மாட்ட போகிறதே கிடையாது, அப்புறம் எதுக்கு இந்த சம்பவம் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குற அளவுக்கு இவங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஒரு விஷயத்தை அவங்க கேதர் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறம் ரோகிணி பற்றின விஷயங்கள் ரொம்பலாம் வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணி பற்றின உண்மைகள் வெளியே வந்தாலே போதும். இப்போ இந்த சம்பவத்தில் வந்து பார்வதி வந்து உண்மையை சொல்லியிருந்திருக்கணும். ரோகிணிக்கும் இந்த விஷயம் வந்து தெரியும், பணம் இருக்குது, நான் தான் எடுத்துகிட்டு போய் காமிச்சேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரோகிணி மேலே முத்துவுக்கு ஒரு சின்ன சந்தேகமாவது வந்திருக்கும். அப்போ ரோகிணிக்கு இந்த விஷயத்தில் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மீனா வந்தாங்க அப்படின்றத அவங்க சந்தேகப்படுறாங்க. ரோகிணி வந்ததை ஏன் அவங்க விட்டுட்டாங்க? அப்போ மீனா எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போது இன்னும் ஒரே ஒரு ஆள் தான் ரோகிணி. ரோகிணி வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு 100% இருக்குது. ஏன்னா திருட வந்து திருட்டு போயிருக்கிறான் அப்படின்னா அங்கே இருக்கிற நகையோ அப்புறம் நம்ம பார்வதியோட பணமோ இருந்திருக்க வாய்ப்பு கிடையாது, அதுவும் கூட சேர்ந்து தான் போயிருக்கும். ஆனால் விஜயா கிட்ட இருந்த 2 லட்ச ரூபா மட்டும் காட்டைய போயிருக்காங்க அப்படின்னா, காணாமல் போயிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி மேலே அழகாக சந்தேகம் வந்திருக்கணும் நம்ம முத்துவுக்கு. ஆனால் இவர் அந்த மாதிரி கேள்விகள் எதுவுமே கேட்கல அப்படின்றதான் நமக்கு ரொம்ப எரிச்சலாக ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. சரி, இப்போ முத்துவுக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக போய் அண்ணாமலைகிட்ட போய் சொல்கிறாரு. அப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஒரு சம்பவம் தெரியுமா, அம்மா அந்த 2 லட்ச ரூபா பார்வதி ஆண்டி வீட்டில் காணாமல் போச்சுல, அது வேறு யாரோட பணமும் கிடையாது, நம்ம அம்மாவோட பணம் தான் அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு அதிர்ச்சி, பெரிய அதிர்ச்சி. என்னடா அது, இந்த விஷயம் எப்படா இவனுக்கு தெரிஞ்சது, ஏன்னா யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் விஜயா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிய வந்தது, அவங்களுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா ஷாக்கு மேலே ஷாக்கு, இப்படி ஒரு விஷயத்தை அவங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இது வந்து அண்ணாமலைக்கு மீனாவுக்கு எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஆண்டி கிட்ட எப்படி இந்த 2 லட்ச ரூபா வந்தது, ஏன்னா ட்விஸ்ட், அதுக்கும் முத்து பதில் வச்சிருக்காரு அப்படின்றப்போ அண்ணாமலை அடுத்த கேள்வி கேட்கிறாரு, என்னப்பா சொல்ற, இந்த பணம் ஏது அவளுக்கு, அவகிட்ட தான் பணமே கிடையாதே, இப்போ திடீர்னு வந்து எப்படி 2 லட்ச ரூபா வந்தது, அது அவளோட பணம்னு நீ சொல்ற அப்படின்ற மாதிரி நம்ம முத்துக்கிட்ட அண்ணாமலை கேட்க, அப்போ முத்து சொல்றாரு, இல்லப்பா கேஸ் நடந்துச்சு தெரியுமா சத்யா பத்தி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஆமா அப்படிங்கும்போதே கண்ணீர் வடிச்சிட்டாங்க நம்ம மீனா. ஸோ மீனாவுக்கு ஒரு விஷயமா புரிஞ்சிருச்சு, ஓகே இவங்க பணத்தை வாங்கிட்டு தான் அந்த கேஸ் வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்றத மீனாவால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ முத்து மேற்கொண்டு அந்த கதையை சொல்கிறாரு. அப்போ அந்த லாயர் போய் இவங்ககிட்ட பேசியிருக்கிறாங்க, இவங்க வந்து எனக்கு 2 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, பணம் கொடுத்தா நான் அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த லாயரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு தான் இவங்களை வந்து கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க அப்படின்ற உண்மையை முத்து எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாரு. அண்ணாமலைக்கு வந்து அவ்வளோ கோவம், இவளை என்னதான் பண்ணுறது, அம்மா எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம மகன், அதாவது மனோஜுக்கு தப்பாமல் அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க, இவன் ஒரு பெரிய திருடன் அப்படின்னா திருடனுக்கு தலைவி எப்படி இருப்பாங்க, ஒரு திருட்டுத்தனமாக தானே இருப்பாங்க. அதே விஷயமா தான் விஜயாவும் இருக்காங்க. ஸோ முத்துவோட குணம் வந்து அண்ணாமலையோட குணம், ஆனால் நம்ம மனோஜோட குணம் விஜயாவோட குணம். விஜயா வந்து எப்படி திருட்டு பணம் பணம் பணம்னு ஒரு பணப்பை பிடிச்சிருக்காங்களோ அதே மாதிரி தான் மனோஜும் ஒரு பணப்பை பிடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது அப்படின்றத முத்து இந்த இடத்துல ஆணித்தளமாக சொல்கிறாரு. அண்ணாமலைக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், இவளை என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியல அப்படிங்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக 2 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்கீங்களே, இந்த பணத்தை நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நானே கொடுத்துருந்துருப்பேனே, நீங்கள் எதற்காக பணம் வாங்கிட்டு இந்த கேஸை வாபஸ் வாங்குனீங்க? நீங்கள் கேஸை வந்து வாபஸ் வாங்காமல் இருந்தால் கூட உங்கள் மேலே ஒரு மரியாதை இருந்திருக்கும், நீங்கள் வந்து ஒரு கெத்து அப்படின்னு நினச்சிருந்துருப்பேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸை வந்து பணத்துக்காக நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது தான் என்னால் வந்து ஒரு ஜீரணிச்சிக்க முடியல அப்படின்னு சொல்லி மீனாவும் அவங்க ஆத்திரத்தை கொட்டுறாங்க. விஜயாவுக்கு பணமும் போய் மானமும் போய் இப்போ அசிங்கப்பட்டு நடுத்தருவில் நிற்கிறாங்க விஜயா. இது அவங்களுக்கு தேவை தான், இது வந்து அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் கிடையாது, அவங்களுக்கு தேவை தான். இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருக்குது. நாளைக்கு வந்து இவங்களுக்கு கொஞ்சமாவது உரைக்கும்ல, நம்ம பண்ண கேவலமான விஷயந்தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படின்றது ரொம்பலாம் உரைக்காது அவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து பணத்தில் அசிங்கப்படுறது பெரிய விஷயமே கிடையாது. மீனா பண்ணால் மட்டும்தான் தப்பு, அது குடும்பத்துக்கு அசிங்கம். ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் குடும்பத்துக்கு அசிங்கத்துலலாம் வராது, இவங்க பண்ணுறதெல்லாம் வேறு கணக்கில் வரும். இது வந்து ஒரு கௌரவம், இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்ற அளவுக்கு வரும். இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மீனா பண்ணது அசிங்கம் அப்படின்னா இவங்க பண்ணதும் அசிங்கம் தான். இவங்க பண்ண அதை விட ஒரு படங்கு பெரிய அசிங்கம். கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக பணம் வாங்கிட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்றது அசிங்கம் கிடையாது அப்படின்னா. ஸோ அதை மட்டும் அவங்க ஏற்றுக்கிடவே மாட்டாங்க. ஸோ அண்ணாமலைக்கு வந்தது கோபத்துக்கு வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எதுக்கு இதுக்கு மீறி போய் அடிக்க முடியாது, ஏன்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் அடித்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது, விஜயாவோட குணம் இதுதான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படின்னா விஜயாவுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு அண்ணாமலை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவளை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, முத்து மீனாவுக்கு ஒன்றால் 5 லட்ச ரூபாய் நஷ்டம், நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அந்த லாயருக்கு இவங்க 5 லட்ச ரூபா பே பண்ணியிருக்காங்க, 2 லட்ச ரூபா தான் உனக்கு கொடுத்துருக்காங்க, 3 லட்ச ரூபா இவங்களுக்கு நஷ்டமாயிருக்குது, ஒன்னால இவங்களுக்கு 5 லட்ச ரூபா இழப்பீடாக இருக்குது, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஒன்னால தான் அந்த 5 லட்ச ரூபா இவங்க திரும்ப இவங்க கைக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, இதுங்க என்னங்க லாஜிக்கே இல்லாமல் இருக்குது, காணாமல் போனது என்னோட பணம், என்கிட்ட இருந்து சத்யா பணத்தை அடித்தான் அப்படின்றதுக்காக நான் கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக நான் பணம் வாங்கினேன், இது எப்படி வந்து இவங்களுக்கு கணக்கில் வரும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, ஒன்னால முத்து மீனாவுக்கு 5 லட்ச ரூபா நஷ்டமாயிருக்குது, அந்த பணத்தை என்ன பண்ணியாவது நீ அவங்களுக்கு திரும்பி கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போட்டாரு பாருங்க ஒரு கண்டிஷன். உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் விஜயாவுக்கு ஒரு தண்டனை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதான் நம்மளோட ஏக்கமாக இருக்குது. விஜயா வந்து மீனாவை வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மீனா வந்து அழகாக வீட்டை விட்டு தாராளமாக கிளம்பிடலாம். ஏன்னா மீனா இல்லை அப்படின்னா அந்த வீட்டோட நிலைமை என்ன அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்காம தான் விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வீட்டை விட்டு வெளியே போ, நீ இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மீனா என்ன முடிவெடுக்கணும், இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னீங்களே, சரி நான் கிளம்புறேன் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அவங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க பேரில் மேலும் மரியாதை வரும். மீனாவா அப்படின்றத பார்த்து அவங்க பயப்படுவாங்க. மீனாவை 2 நாள்லாம் வெளியிலலாம் தங்க விட முடியாது. ஏன்னா ஒரே நாள் தான், ஒரு நாளில் வந்து இவங்க பார்க்குற வேலை, ரோகிணி செய்கிற வேலை, சுதி செய்கிற வேலை, இதெல்லாம் பார்த்தாலே விஜய் அடுத்த நாளே வந்து இல்லைப்பா மீனா இல்லாமல் இந்த வீடு நடக்காது, மீனாவை கூட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நடந்தால் தான் இன்னும் நல்லா இருக்கும். மீனாவோட தேவை இந்த வீட்டில் என்னென்னலாம் இருக்குது, மீனா என்ன இந்த வீட்டிலலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கும் விஜயாவுக்கும் தெரிய வரும், அண்ணாமலைக்கும் புரிய வரும். ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் உயிரோடு இருக்கிற வரை நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வீட்டில் இருந்தால் மேலும் இன்னும் பழி சுமை தான் சுமத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு ஒரு விஷயம் தெரியுது, மீனா இந்த வீட்டில் இல்லை அப்படின்னா வீடு நடக்காது அப்படின்றது அண்ணாமலைக்கு தெரியுது. ஆனால் விஜயாவுக்கு அது தெரியலை. கண்டிப்பாக விஜயாவுக்கு அது புரிய வரும்போது மீனா அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, ரோகிணி அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக உதவி பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மீனா அந்த வீட்டில் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு காமிச்சிருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை பண்ணாலே போதும், நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவங்க எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் கதையை தாண்டி வேற எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க அப்படின்றத மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. என்ன செஞ்சு திரும்ப இந்த கதைக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. நமக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த தோன்றதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைரக்டர் தான். அவரை தவிர வேறு யாருக்குமே சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அவர் தான் கொஞ்சம் கதைக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் கதையை தாண்டி இவங்க போகிற போக்க பார்த்தா எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமே கதைக்குள்ளே வாங்கப்பா அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது. ஏன்னா இவங்க கதையெல்லாம் தாண்டி இவங்க புதுசாக ஒரு ட்ராக் போட்டு அந்த ட்ராக் வழி புதுசாக ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறாங்க, எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கும் தெரியல, அவங்களுக்காவது தெரியுமா அப்படின்றது நமக்கும் தெரியல. ஏன்னா இவங்க இன்னும் கதைக்குள்ளே வராதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றத கூட நம்மளால் யோசிச்சிக்க முடியல. ஒருவேளை பிக் பாஸ் இருக்குது, நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் அந்த பக்கம் போகணும் அப்படின்றதுக்காக இந்த கதையை வந்து ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போகிறாங்களா அப்படின்றது கூட சொல்லிட்டா கூட நமக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு 3 மாதம் Siragadikka சீரியல் ஆசை வந்து பார்க்க மாட்டோம். ஏன்னா 3 மாதம் கழித்து என்ன நடக்குமோ அது ஒன்றுமே இருக்காது. ஏன்னா இப்போ என்ன சீரியல் பார்க்குறோமோ அதே எபிசோட கண்டினியூவாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். 3 மாதம் கழித்து பார்த்தாலும் சீரியல் அப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம என்ன எபிசோட் பார்த்துருந்தோமோ அந்த எபிசோடை விட்டுட்டு இன்றைக்கி எபிசோட் பார்த்தா நமக்கே புரியும், அப்போ ஒன்றுமே நடக்கலை, இப்படி தான் பயணம் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ரோகிணி பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வரணும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் சூப்பரான விஷயங்கள் முத்து போய் இன்னும் மேற்கொண்டு கேட்டிருந்தார் அப்படின்னா முத்துவுக்கு வந்து உண்மைகள் தெரிஞ்சே வந்திருக்கும். ஏன்னா பார்வதிக்கு ஒரு விஷயம் புரியுது, ரைட்டு, மீனா எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, மீனாவை தவிர்த்து யார் இந்த வீட்டுக்குள்ளே வந்தானா ரோகிணி. அப்போ ரோகிணி மேலே அவங்களுக்கு சந்தேகம் வருது, ரோகிணி ஏன் இந்த விஷயத்தை பண்ணியிருக்க கூடாது, ஏன்னா ரோகிணி பக்கா கிரிமினல் அப்படின்றது அவங்களுக்கு புரியல, நல்ல மருமகள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி மேலே இவங்களுக்கு மட்டும் சந்தேகம் வராமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ரோகிணி வந்து ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லை அப்படின்றது தெரிய வரும்போது தான் ரோகிணி மேலே சந்தேகம் வரும். ரோகிணி வந்து அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எப்பா சொல்லவே முடியாது, அவ்வளோ தூரத்துக்கு அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் நமக்கே பார்க்குறதுக்கே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. அவங்க எல்லா விஷயமும் தப்பிக்கும் போதும் நமக்கே பார்த்தீங்கன்னா என்னங்கடா ஒரு சலிப்பு தட்டிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நமக்கே வந்து என்ன ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அது ரோகிணி மாட்ட மாட்டாங்க அப்படின்றது ஒரு மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்மளை ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. என்ன பிரச்சனை நடந்தாலும் ரோகிணி மாட்ட போகிறது கிடையாது தானே, அப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தோன்ற அளவுக்கு இவங்க கொண்டு போய் விட்டுட்டாங்க. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் மாறும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரோகிணியும் மாட்ட மாட்டாங்க, நம்மளும் வந்து பெரிய ஒரு ஆசை இருக்காது, ரைட்டு, இதை என்னத்தை பார்த்துக்கிட்டு ரோகிணி மாட்டுறதுக்கான வாய்ப்பே கிடையாது, இதை நம்ம பார்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு அளவுக்கு இவங்க வந்து நம்மளை கொண்டு போய் விட்டுட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ஒரு விஷயத்தை இவங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். இதுக்கப்புறமும் இதே எபிசோட ரிப்பீட்டடாக கொண்டு போனாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் பார்க்க முடியாது, அதை ஏற்றுக்கிடவே முடியாது, அதை ஜீரணிக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவோம். ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ரோகிணி பற்றின விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரேடியாக வந்து ரோகிணி பற்றின விஷயங்கள் வந்து எல்லாமே வெளியே வந்துடணும், ரோகிணி வந்து மாட்டிக்கிறணும் அப்படின்னு நம்ம நினைக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணி பற்றின பண்ணுற தப்புக்கள், ரோகிணி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இல்லைங்க, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அது மட்டும்தான் இங்கே நடக்கும் அப்படின்னு நினச்சி மேபி நீங்கள் என்ன நடந்தாலும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளை ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம்மளும் எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருக்கோம். சரி, என்னைக்காவது ஒரு நாள் எபிசோடு வந்து நல்லா அமைஞ்சிராதா, இல்லை நல்லா போயிடாதா அப்படின்ற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணால் எதிர்பார்த்துக்கோங்க, நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது, நீங்கள் நினைக்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே ரோகிணிக்கு சாதகமாக, ரோகிணி என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபேவரட்டாக, அவங்கள காப்பாற்றுற விதமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா அது டைரக்டர் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக அவர் நினச்சா மட்டும்தான் மாறும், மற்ற யார் நினச்சாலும் மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோடு ரோகிணி மாட்டல் அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சிருக்குது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையெல்லாம் முத்து சொல்லிட்டாரு. ஆனால் முத்து சொன்னதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ முத்து இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஏன்னா முத்து இதுக்கப்புறம் பண்ண போகிற விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். பார்வதி ஆன்ட்டி வீட்டிலேருந்து 2 லட்ச ரூபா காணா போனது தான் உண்மைதான். ஆனால் ஆன்ட்டி சொல்கிறத பார்த்தா கண்டிப்பாக வெளியே இருந்து யாரும் வந்து எடுத்துகிட்டு போன மாதிரி தெரியலை, உள்ளே இருக்கிற யாரோ ஒரு ஆள் தான் எடுத்துருக்குறாங்க அப்படின்றது நல்லாவே புரியும், தெரியணும். ஸோ அதை வந்து யார் எடுத்தா எப்படி எடுத்தா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கலை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயமும் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி எடுத்துக்கிறணும். ஏன்னா இவங்க வந்து எதுவுமே கண்டுபிடிக்க போகிறது கிடையாது அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக உண்மையெல்லாம் வெளியே வரணும். உண்மையெல்லாம் வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது முத்து அடுத்து பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா பார்வதிகிட்ட போய் கேட்கணும், இந்த விஷயம் இப்படியெல்லாம் நடந்திருக்குதே, இது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ என்ன நடக்கும்? கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமா வெளியே வரும். நம்ம ரோகிணி மாற்றுறதுக்கான வாய்ப்பு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஸோ சீக்கிரமே நம்ம ரோகிணி மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் முத்து பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கேர்லெஸ்ஸான விஷயங்கள் தான் தவிர மற்றபடி ஒரு விஷயம் கூட உருப்படியான விஷயமே கிடையாது. ஸோ நம்ம முத்து என்ன பண்ணணும்? ஒன்றுமே கிடையாதுங்க. முத்து வந்து இதுக்கப்புறம் பார்வதிக்கிட்ட விசாரிக்கணும், என்ன நடக்குது ஏது நடக்குது, ஏன் இப்படி வந்து பணம் காணாமல் போச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சார் அப்படின்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அவரும் பார்த்தீங்கன்னா பெருசாக ரோகிணி விஷயத்தில் வந்து ஏன் யாருக்குமே எந்த சந்தேகமும் வரமாட்டேங்குது, யாருமே ஏன் இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க, ரோகிணியை பற்றி இவங்க பயப்படுறாங்களா இல்லை அப்படின்னா ரோகிணியை வந்து இவங்க சந்தேக லிஸ்ட்லேயே கொண்டு வரலை அப்படின்றது நமக்கு தெரியலை. ஸோ கண்டிப்பாக ரோகிணி மேலே இருக்கிற சந்தேகத்தை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா முத்து இறங்கி செஞ்சால் மட்டும்தான் முடியும். அதை விட்டுட்டு முத்து வந்து அவரோட பிரச்சனைகளே பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ரோகிணி பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சமாவது ஆர்வம் செலுத்தணும். ரோகிணி யார், அவங்க மாமா யார், ஏதாவது ஒரு விஷயங்கள் ரோகிணி பற்றின வந்து நெகட்டிவாக ஒரு விஷயமாவது நடந்துருமா அப்படின்றது தான் வலிமேல் விழி வைத்து இப்போ வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம். பட் அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க தயவு செஞ்சு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே நொந்து போச்சு. பார்க்கலாம், இவங்க வந்து நீங்கள் நம்ம என்னதான் எதிர்பார்த்தாலும் வேஸ்ட் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு நம்ம நகர்ந்துட்டோம். இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மேட்சுக்கு நடக்குதா, ரோகிணி மாற்றத்துக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி இப்பவும் நம்பிக்கையோடு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜயா மீனா மேலே பழைய தூக்கி போடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. அவங்க நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. அவங்க என்ன நினச்சாங்களோ அது வந்து அப்படியே ரிப்பீட்டடாக வந்துருச்சு. பேசாமல் அந்த 2 லட்ச ரூபா வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்திருந்தாங்க கூட பிரச்சனை கிடையாது. இப்போ தேவையில்லாமல் அந்த 2 லட்ச ரூபாயும் போய் மேற்கொண்டு 5 லட்ச ரூபா கடனும் ஆகி, ஏன்னா இப்போ அந்த 5 லட்ச ரூபா எப்படியாவது கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிட்டாரு. உன்னால தான் இவங்க 2 பேருக்கும் 5 லட்ச ரூபா நஷ்டம், உன்னால தான் இவங்க லாயரை போய் பார்த்து 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பணத்தில் தான் நீ வாங்கியிருந்திருக்க, நீ கேஸை வந்து வாபஸ் வாங்காமல் இருந்தால் கூட நான் உன்னை வந்து பெருசாக நீ வந்து ஒரு நல்ல பொண்ணு, நீ வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் பணத்துக்காக நீ என்னைக்கு கேஸை வாபஸ் வாங்கினியோ அன்னைக்கே விஜய் அவன் மேலே இருக்கிற மரியாதை எல்லாமே குறைஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் நீயே வந்து உன்னை நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நீ யார் அப்படின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டாரு. இதுதாங்க நம்ம விஜயாவுக்கு கிடைச்ச ஒரு நல்ல தண்டனை அப்படின்லாம் சொல்லிட முடியாது, ஓரளவுக்கு ஓகேவான தண்டனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் வேறு, விஜயா வந்து மாட்டுவாங்க, விஜயா பற்றின விஷயங்கள் எல்லாருக்குமே வெளியே வரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பெருசாக அவங்களுக்கும் எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல. ரொம்பவே சீரியல் வந்து ஒரு அதால பாதாளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமே கொஞ்சம் மேல் நோக்கி வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பார்க்குற நமக்கே வந்து போர் அடிச்சிருச்சு, என்னடா அது ரிப்பீட்டடாக ஒரே விஷயங்கள், ஒரு சம்பவம் நடக்கும் ரோகிணி மாட்ட மாட்டாங்க, ஒரு சம்பவம் பண்ணுவாங்க ரோகிணி மட்டும் மாட்ட மாட்டாங்க, மற்ற எல்லா விஷயமும் நடக்கும், ஒரு சம்பவம் நடக்கும் ரோகிணி வந்து தப்பிச்சிருவாங்க. இதே விஷயங்கள் தான் ரிப்பீட்டட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ரோகிணியை பற்றின உண்மைகள் வெளியே வரணும். ரொம்பலாம் வேண்டாங்க, நம்ம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து ரோகிணியை பற்றின விஷயங்கள் உண்மைகள் வெளியே வந்தாலே போதும், நமக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ரைட், ரோகிணியை பற்றின ஒரு விஷயம் வெளியே வந்துருச்சப்பா, அப்பா இதுக்கப்புறம் முத்து வந்து மிச்ச விஷயத்தை பார்த்துக்குறார் அந்த மாதிரி தோணும். ஸோ அந்த மாதிரி தோன்றதுக்கு கூட இவங்க வந்து நம்மளை அந்த ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட நமக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டாங்க போல். பார்க்கலாம் இவங்க என்ன தான் பண்ணுறாங்க, எப்போ இந்த சீன்ஸ் எல்லாம் முடிவுக்கு வரும், ரோகிணி பற்றின விஷயங்கள் கொஞ்சமாவது வெளியே வரும் அப்படின்றத நம்மளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். Thank you for வாட்சிங்.